சர்வதேச மனித உரிமைகள் தினமான இன்று புதன்கிழமை பத்து பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் திருக்கோவில் தம்பிரிவில் பொதுச்சந்தைக்கு முன்பாக இடம்பெற்ற கவனஈர்ப்பு போராட்டத்தில் சங்கத்தின் உபதலைவி கலைவாணி செயலாளர் ரஞ்சனாதேவி பொருளாளர் சுனித்ரா தேவி ஆகியோர் உட்பட மனித உரிமை செயற்பாட்டாளரும் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் ஆலோசகருமான தாமோதரம் பிரதீபன் உட்பட என பலர் கலந்து கொண்டனர்

நாங்கள் எரிவாங்க அடுத்தது எனக்கு முப்பத்தஞ்சு பேச ஒரு வருஷம் அப்படி எத்தனையோ அம்மாமாரி இது லெட்டாங்க எத்தனையோ அம்மா அம்மாமாரிலிருந்து போயிட்டாங்க நானும் அடுத்த சர்வதே இந்த இது தினத்துக்கு இருக்குன்னு நன்ற சந்தேகம் அப்படி இருக்கிறதால எங்களுடைய இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு எடுத்து தரும்பர் சர்வதேச நாங்கள் கைகூப்பி கேட்டுக்கொண்டு கலைவாணி இன்று சர்வதேச மனித உரிமைகள் மறுக்கப்பட்டுதான் இருக்கிறது இவ்வளவு காலமும் நாங்களும் வீதியாக அலைந்து போராடுகிறோம் நீதி கேட்கிறோம் ஆனாலும் மாறி மாறி வருகின்ற எந்த அரசும் இதுவரை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட எமது உறவுகளுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கவோ நீதிக்காக போராடும் எமது உரிமைகளை கொடுக்க அதனால் தான் சர்வதேசத்தை நாடி எமது உரிமைகளை பெற்றுத் தருமாறு நீதியை பெற்று தருமாறும் தொடர்ந்தும் கேட்கிறோம் இன்று சர்வதேச மனித உரிமை தினத்திலும் எமக்கான நீதியை சர்வதேசத்தில் தான் நன்றி வணக்கம் அம்மா மாவட்ட வலித்து ஆலோ சகோர் அத்தோடு என்னுடைய குடும்பத்திலும் என்னுடைய சகோதரர்கள் மூண்டு முக்கிய மனதை வைடிக் கொண்டிருக்கின்ற அந்த அடிப்படையிலும் இன்றைய சர்வதேச மனித உரிமைகள் தினத்திலே இன்றைய தினம் கூட எங்களுக்கு உரிமைகளில் மறக்கப்படுகின்ற தினமாக காணப்படுகிறது இந்த அடிப்படையிலே அம்மாறை மாவட்டம் தெருக்கேடில் தொழிற்சங்கைக்கு முன்பாக தமிழக தொழிற்சங்கைக்கு முன்பாக எங்களுடைய கவனமிக்க ஒன்றை நாங்கள் இருக்கின்றோம் இன்றைய மனித உரிமைகள் தினத்திலும் கூட எங்களுக்கான உரிமைகள் இன்று வரை மறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி மறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நேர்ந்தது என்ற உண்மை இன்று வரை தெரியப்படுத்தப்பட்டு மாறி மாறி வருகின்ற ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் போலதான் இப்போது வந்திருக்கின்ற ஆட்சியாளர்களுடைய நிலையும் காணப்படுவதாக நாங்கள் வருகிறோம் எங்களுடைய நீதி குறைமுறை முறையில் அதேபோல் மஞ்ச உரிமைகள் தினத்திலே நாங்கள் சர்வதேசத்தை நோக்கி பல செய்திகளைச் சொல்லவும் இருக்கிறது பளிந்து காணாமலாக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்கான நீதி அது மாத்திரமல்லாமல் தமிழர்களுக்கான சர்வதேச கல்வித்துடனான நீதி பொறிமுறை உங்கள் உருவாக்க வேண்டும்